விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணான்? இந்த விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா, விஜய் வந்துடா, அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. ஒரு மனசாட்சி இல்ல. எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணுங்க? போன வாரத்துக்கு முத வாரம் லைட் இருந்தது, மழை பெஞ்சது, அப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகல. இப்ப கரண்ட் ஆஃப். விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணான்? அவனும் மனுஷன் தானா? மக்களை ஆட்டி படைக்கிறாங்க. என்னத்தை செஞ்சிருக்காங்க? இந்த விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா, விஜய் வந்துடா, ஒரு கோமணத்தான இடம் கொடுத்து அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. அவன் உட்காந்துக்குவான்னா, அவன் ஆம்பளை இன்னைக்கு வந்து ஐயாயிரம் பேர்த்த அஞ்சு லட்சம் பேர்த்த உட்கார வச்சான். ஒரு கொடியை பிடிங்கி போட்டாங்க, ஒரு கட்டவுட்டை பிடிங்கி போட்டாங்க. ஒரு மனசாட்சி இல்லை. கரண்ட் ஆஃப். எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணுங்க? போன வாரத்துக்கு முத வாரம் லைட் இருந்தது, மழை பெஞ்சது, அப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகல. இப்போ கரண்ட் ஆஃப். இது கொடிக்கம்பத்தை பிடிங்கி போறது, கட் அவுட்டை பிடிங்கி போறது. விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணான்? விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணான் சொல்லுங்க? அவனும் மனுஷன் தானே? அவன் ஆயப்பாவோட பிறந்தவன் தானே? எதுக்கு அப்படி பேரை கெடுக்கிறீங்க? எதுக்கு அவரை பேரை கெடுத்து இப்படி வந்து குடிசோறு பண்றீங்க? அவரும் ஒரு மனுஷன் தானே? அவரும் அரசியல் குரன் தானே? நீங்களே வந்து ஆட்சி ஆளணுமா? நீங்க ரெண்டு கட்சிக்காரனும் ஆட்சி ஆளணுமா?